வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ரயில்கள் தாமதம் அப்படிங்கிறது நார்மலான விஷயம்தான். ஆனால் சில நேரங்களில் அது மோசமான விளைவை ஏற்படுத்திவிடும் அப்படிங்கிறதுக்கு உதாரணம் நேற்று நடந்த ஒரு சம்பவம். ஆமாம், பெங்களூரில் இருந்து தினமுமே 3:10 மணிக்கு மத்தியானத்துக்கு மேலே கிளம்பி நைட்டு 9:10 மணிக்கு சென்னை சென்ட்ரல் வரக்கூடிய பிருந்தாவன் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் நம்பர் 12640 நேற்று 3:10 மணிக்கு கிளம்ப வேண்டிய அந்த ட்ரெயின் அங்கேருந்து கிளம்பும் போதே கால் மணி நேரம் தாமதமாக தான் கிளம்புச்சு. ஆனால் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா, சென்னைக்கு வந்து சேர்ந்த நேரம் அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட 2-2.5 மணி நேரத்துக்கு மேலே லேட் ஆகி போச்சு. ஒரு நேரத்தில் 3 மணி நேரம் கூட லேட்டாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த நேரமே ஆயிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா சிக்னல் கோளாறு அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி கிளம்புன சதாப்தி எக்ஸ்பிரஸுக்கும் அதே தொழில்நுட்ப கோளாறு, சிக்னல் கோளாறு இருக்கணும் இல்லையா? 4:20க்கு கிளம்புன அந்த ட்ரெயின் கரெக்டாக 9:20க்கெல்லாம் சென்னை சென்ட்ரல் வந்துருச்சு. அப்போ பிருந்தாவன் எக்ஸ்பிரஸுக்கு மட்டும் ஏன் தாமதம்? கிளம்புன ஒவ்வொரு நிலையத்திலையுமே சிக்னல் கோளாறு, சிக்னல் கோளாறு அப்படின்ட்டு தாமதமாயிட்டே வந்தது. கிட்டத்தட்ட 5:30க்கு ஜோலார்பேட்டை வரணும். ஆனால் ஜோலார்பேட்டைக்கே 6:40 மணி, 1 மணி நேரம் 10 நிமிஷம் தாமதமாக தான் வந்தது. இப்படி ஒவ்வொரு நிலையத்திலையும் தாமதமாக தாமதமாக தான் வந்துட்டு இருந்தது. அதனுடைய வேகம் அவ்வப்போது அட்ஜஸ்ட் செய்யப்பட்டாலுமே கூட நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போது நைட்டு 9:10 மணிக்கு வந்து இறங்கி அவங்கவுங்க சொந்த வீடுகளுக்கு செல்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் லேட்னா பரவாயில்லை. அதையும் தாண்டி அப்படிங்கும்போது இரவு நேர பேருந்துகள் அப்படிங்கிறது கிடைக்கிறது ரொம்ப சிரமமான விஷயம். இப்போது நைட் ஆயிடுச்சு அப்படின்னா பெரும்பாலும் என்ன அப்படின்னா, சிட்டியில் இந்த சார்ஜஸ் எல்லாம் டபுள் சார்ஜஸ் ஆயிரும் பஸ்ஸில். இப்போ குறைஞ்சதே 15 ரூபாய் டிக்கெட் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். இப்போ 9:10 அந்த ஆக்சுவல் டைம் 10 மணிக்குள்ளே வந்திருந்தது அப்படின்னா ஆட்டோ ஃபெசிலிட்டி இருக்கும். அதே நேரத்தில் பேருந்து வசதிகளும் அதிக அளவில் இருக்கும். ஒரு ட்ரெயின் தாமதத்தினால எவ்வளவு சிரமம் தெரியுமா? இப்போது பெண் பிள்ளைகள் தனியாக வந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க பெற்றோர்கள் எந்த அளவுக்கு வேதனைப்படுவார்கள்? அப்போ ரயில்வே ஸ்டேஷனில் காத்திருக்க வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்குது. உணவு, குடிநீர், இந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள் இருக்குது. ஒருவேளை அவங்க ரயிலே சாப்பிட்றலான்னு வைங்களேன், இங்கே இருக்கிறவங்களுக்கு அவங்க சாப்பிட்டாங்களோ சாப்பிடலையோ அப்படிங்கிற வருத்தம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? தொழில்நுட்ப கோளாறு, சிக்னல் கோளாறு அப்படிங்கிறது இருக்க வேண்டியது தான். ஆனால் அது குறைந்த எண்ணிக்கையிலான, அதாவது நேரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதிகப்படியான டிலே ஆகாமல் பார்த்துக்கிறது ரயில்வேவுடைய அவசியமான விஷயமாக இருக்கிறது. சதாப்தி எக்ஸ்பிரஸ் மட்டும் சரியான நேரத்தில் இயங்கணும்னு நினைக்கிற ரயில்வே, நார்மல் ட்ரெயின் அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில்களையும் சரியான நேரத்தில் இயக்க நினைப்பது நல்ல விஷயமாக இருக்கும். நேற்று ஏற்பட்ட சிரமம் இனிமேல் வாழ்க்கையில் எந்த ஒரு ரயிலுக்குமே ஏற்படக்கூடாது. மழை காலம், வெயில் காலம் இந்த மாதிரி இடங்கள்ல சரிதாங்க. இப்போ எங்கே மழை பெய்யுது, எங்கே வெயில், எங்கே பனிக்காலமாக இருக்குது, சரி செய்யணும்.